சிம்பொனி என்றால் என்ன ஒரு கதை அல்லது ஒரு சம்பவம் அல்லது ஒரு நிகழ்ச்சி இசை வடிவத்தில் நான்கு பகுதிகளாக சொல்வதற்கு பெயர்தான் சிம்பொனி எளிமையாக சொல்ல வேண்டும் என்றால் சிம்பொனி என்பது ஒரு ஆர்கஸ்ட்ரா உலகில் பல வகையான ஆர்கெஸ்ட்ரா இருக்கிறது அதில் முக்கியமானவை ஒன்று சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா இரண்டு சிம்பொனி ஆர்கஸ்ட்ரா பதினாறாம் நூற்றாண்டு வரை இசையும் பாடலும் ஒன்றாக கலந்து இருந்தது இசையை மட்டும் தனியாக கேட்க முடியவில்லை அதனால் இசையின் ஆழத்தை அறிந்து கொள்வதற்காக பாடல் இல்லாமல் இசையை மட்டும் கேட்பதற்காக உருவாக்கப்பட்டது அதுதான் சிம்பொனி இதற்கு சரியான வடிவத்தை கொண்டு வந்து இதை பெற வைத்தவர் பாதர் ஓப் சிம்பனி என்று அழைக்கப்படுகிற ஜோசப் ஐடன் மொசாட் மற்றும் பீத்தோவன் இருவருக்கும் இவர்தான் குருநாதர் மீண்டும் சிம்பொனிக்கு வருவோம் ஒரு இசை வடிவம் எப்பொழுது சிம்பொனி என்று அழைக்கப்படுகிறது ஒரு சிம்பொனி எவ்வளவு நேரம் இசைக்கப்பட வேண்டும் எத்தனை இசைக்கருவிகள் பயன்படுத்த வேண்டும் எவ்வளவு இசைக்கலைஞர்கள் பங்கு பெற வேண்டும் ஒரு சிம்பொனி குறைந்தபட்சம் இருபது நிமிடங்கள் இருக்க வேண்டும் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வகையான இசைக்கருவிகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது முதல் நூற்றி இருபது இசைக்கலைஞர்கள் வரை ஒரு அரங்கத்தில் இதை இசைக்க வேண்டும் இந்த எண்ணிக்கையில் ஒன்று குறைந்தால் கூட அது சிம்பொனி ஆர்கஸ்ரா என்று அழைக்கப்படாது மாறாக அது செம்பர் ஆர்கஸ்ரா என்றுதான் அழைக்கப்படும் ஏன் இதற்கு இவ்வளவு கட்டுப்பாடுகள் இதற்கு சிம்பொனி எப்படி உருவாகிறது என்பதை தெரிந்து கொண்டால் இதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளலாம் சிம்பொனி நான்கு பகுதிகளாக இசைக்கப்பட வேண்டும் என்பதை முதலில் பார்த்தோம் இப்போது அந்த நான்கு பகுதிகள் எவை அது எப்படி இருக்க வேண்டும் இதை விளக்குவதற்கு இங்கிலாந்து இளவரசியின் திருமணத்தை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்வோம் ஒன்று த பாஸ்ட் மூவ்மெண்ட் காலையில் திருமண நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது இது துவக்க நிலை உறவினர்கள் நண்பர்கள் வேபிகள் போன்றவர்கள் அங்கு வருகை தர ஆரம்பிப்பார்கள் இப்போது அந்த இடம் கோலாகலமாக இருக்கும் இதை குறிப்பதற்கு இசைத்துழலாக கொஞ்சம் அதிரடியாக இருக்க வேண்டும் இரண்டு த ஸ்லோ மூமெண்ட் இப்போது அரண்மனைக்குள் அனைவரும் செட்டில் ஆகியிருப்பார்கள் மணமகன் மணமகள் அங்கு தோன்றுவார்கள் இப்போது துவக்க நிலை இசையை நன்றாக விரிவுபடுத்தி இசையின் ஆழத்திற்கு செல்ல வேண்டும் இந்த பகுதி அமைதியானதாக இருக்க வேண்டும் மெலடிடியோன்ஸ் இங்கு அதிகம் வாசிக்கப்படும் மூன்று த டான்ஸ் நம்பர் திருமணம் முடிந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள் ஆரம்பிக்கிறது இப்போது அந்த இடம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கும் இதைக் குறிக்கும் வகையில் இசை என்பது நடனம் ஆடுவதற்கு ஏற்ற வகையில் இருக்க வேண்டும் நான்கு அன் இம்ப்ரெசிவ் பாஸ்ட் மூவ்மெண்ட் இப்போது அரண்மனைக்குள் தீப்பிடித்து விடுகிறது அனைவரும் அலறி அடித்துக் கொண்டு ஓட ஆரம்பிப்பார்கள் இப்போது அந்த இடம் பதட்டமாக இருக்கும் இதுதான் செம்பொனியின் உச்சகட்டம் இங்கு இசையில் நிறைய பரிசோதனைகள் செய்து பார்க்கப்படும் இங்கு இசையமைப்பாளர் தன் முழு திறமையையும் காண்பித்து சிம்பொனியை நிறைவு செய்வார் இந்த நான்கு பகுதிகளையும் உருவாக்குவதற்கு தான் இருபது நிமிடங்களுக்கு மேல் இசை தேவைப்படுகிறது இதற்குத்தான் என்பதற்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்கள் தேவைப்படுகிறார்கள் மிக முக்கியமாக சிம்பொனி இசையை ஸ்டுடியோவுக்கு உள்ளே உருவாக்கி பின்னர் அதை வெளியிடக்கூடாது ஒரு பெரிய அரங்கத்தில் என்பதற்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்களோடு ஒவ்வொரு இசையும் இருபது நிமிடங்களுக்கு மேல் பார்வையாளர்களுக்கு முன்னிலையில் இசைக்கப்பட வேண்டும் அப்பொழுதுதான் அது சிம்பொனியாக கருதப்படும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி நன்றி நன்றி